Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 20 நாட்களுக்கு 20 டெஸ்ட்டு. இதில் வந்து நம்ம ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி போயிட்டுருக்கோம். ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நடந்துட்டுருக்கு. இதில் 6த்துலேருந்து 9th வரைக்கும் நீங்கள் டெஸ்ட்டு 4 வரைக்கும் முடிச்சிட்டிங்க. அதற்கான பிடிஎஃப் வந்து டெலகிராமில் இருக்குது. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக சொல்கிறேன், இதற்கான டெஸ்ட்டு பிடிஎஃப் எல்லாமே டெலகிராமில் இருக்குது. டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம சேனலில் என்ன வருதுன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து 10th இலக்கணம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின் இருக்குது. இந்த 100 கொஷின் பிடிஎஃப்பும் வந்து நான் டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன் மார்னிங் 7 AM. நீங்கள் அந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி வச்சு OMR sheet use பண்ணுங்கள் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. தென் வந்து பார்த்திங்கன்னா OMR sheet வாங்கலை அப்படி இல்லை அப்படின்றவங்க நோட்லேயே கூட நீங்கள் ABCD note பண்ணி வச்சு நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து நாம் 6 to 6:30 PM நம்ம வந்து என்ன பண்ணுவோன்னா, இது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷனோட நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம். நீங்கள் வந்து ஆன்சர் செக் பண்ணி உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் நீங்கள் இந்த டெஸ்ட்டு எழுதுறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எதெல்லாம் டெஸ்ட்டு எழுதும்போது மறக்குது, தென் வந்து எதெல்லாம் வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அந்த விஷயத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு லாஸ்ட்டு ஒரு 3 டேஸ் இருக்கும்போது, எக்ஸாமுக்கு 3 டேஸ் இருக்கும்போது அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? என்ன தப்பு பண்ணுறீங்களோ அது எதனால் தப்பு, நம்ம மறந்துட்டோமா, என்ன விஷயம், நமக்கு ஏன் ஞாபகம் வரல, அப்போ ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணல அப்படின்ற விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் மிஸ்டேக்லேருந்து நீங்கள் மார்க் ஒன்று ஒன்றா நீங்கள் ஆட் பண்ண முடியும். ஒரு மார்க்கோட வேல்யூ வந்து கவுன்சிலிங் போகிறப்ப தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? கவுன்சிலிங் போனீங்கன்னா ஒரு மார்க் வந்து உங்களுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு 100 பேராவது என்ன இருப்பாங்க, முன்னாடி இருப்பாங்க ஒரு மார்க்கு கட் ஆஃபில். அதனால் ஒவ்வொரு கொஷினும் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை நீங்கள் இங்கிருந்தே தெரிஞ்சுக்கங்க. இங்கிருந்தே நீங்கள் 95 அபோவ் வந்து போட ட்ரை பண்ணுங்கள். இந்த கொஷின் வந்து TNPSC Group 4 question மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு மணி நேரத்தில் முடிக்க ட்ரை பண்ணுங்கள். முடிக்கலாம். ஓகேங்களா? அப்படி முடிக்க முடியலன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் எடுத்துங்க. மேக்ஸிமம் வந்து 1.5 மணி நேரத்துக்கு மேலே தாண்டக்கூடாது இந்த கொஷின். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நிறைய வந்து ஜிஎஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கூற்று காரணம் தான் கேட்குறாங்க. குரூப் 1ல் கூட பார்த்திங்கன்னா நிறைய கூற்று காரணங்கள் தான். படித்து நீங்கள் புரிஞ்சுக்க ஜிஎஸ்க்கு வந்து தமிழை விட அதிகமாக டைம் தேவைப்படும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு தமிழை வந்து நீங்கள் சீக்கிரமாக முடிக்கணும். ஏன்னா மேக்ஸ் வேறு போட்டு பார்க்கணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தமிழை வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் வந்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து கொஷின் பிடிஎஃப் வந்து டெலகிராமில் இருக்கும். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். All the best friends. அடுத்து வந்து டெஸ்ட்டு 6 வந்து 11th இலக்கணம். அது வந்து இந்த டெஸ்ட்டு முடித்தோடனே நான் அதற்கான பிடிஎஃப் இருந்துச்சுன்னா இலக்கணம் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். ஓகேங்களா? Thank you friends. எல்லாருமே டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து கொஷின் பிடிஎஃப்லாம் இருக்கும். அதை நீங்கள் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? Thank you friends.